Hi, welcome back. இன்றைக்கி காலையில் வந்து பூரியும் வெங்காயம், தக்காளி, கடலை மாவு இதை மட்டும் சேர்த்து வந்து கிரேவி மாதிரி வந்து பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம்னா அதில் உருளைக்கிழங்கு சேர்க்காம அப்படியே வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து வந்து பண்ண போகிறோம். மதியத்துக்கு வந்து பாகக்காய் குழம்பு. இந்த ரெண்டு ரெசிபியும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மசாலா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து கலர் மாறினதும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு சேர்த்திங்கன்னா ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவை குறுக்க கட் பண்ணிவிட்டு திரும்பி பாதியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லானா வந்து நல்லா குழஞ்சி வேகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. சும்மா லைட்டாக தக்காளி லை வதங்கினாலே போதும். கொஞ்சம் பச்சை பச்சையாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை வந்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன், கட்டி இல்லாமல். அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. நல்லா லிக்விடாக இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கொதிக்க கொதிக்க ரொம்ப கெட்டியாயிரும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது. இது நம்ம எவ்வளோ தண்ணி விட்டாலும் கொதிச்சா கெட்டியாயிரும். இப்போ வந்து உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து வந்தாலே லைட்டாக திப்பி திப்பியாக ஒரு மாதிரி அந்த மாவு வந்து ஒரு மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். இந்த டைமில் வந்து பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. புளிப்பும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடுங்க. இதில் லாஸ்ட்டாக வேக வச்ச பட்டாணி இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் தக்காளி மட்டும்தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். பூரிக்கு வந்து பூரி மாவில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்து இது பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த டைம் வந்து ரவா சேர்க்கல. மொத்தத்தில் வந்து பூரிக்கு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக மாவு பிசையணும், சப்பாத்திக்கு வந்து லேசாக பிசையணும், அவ்வளோதான். திக்காக பிசைஞ்சிங்கன்னா தான் த எண்ணெய் வந்து அவ்வளோவா வந்து பூரியில் வந்து இழுக்காமல் அப்படி நல்லா சூப்பராக வரும். இந்த பூரிக்கும் இந்த மசாலாவுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதிலே வந்து நீங்கள் பட்டாணியை வந்து மிக்சியில் ரெண்டு பல்ஸ் வச்சு லாஸ்ட்டாக கொட்டிக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் அத்தை ஒரு ஊறுகாய் மாதிரி பச்சை மிளகாய், புளி, சர்க்கரை இதெல்லாம் வந்து கொதிக்க வச்சு ஒரு ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஒரு மாதத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணுறேன். பாகற்காய் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டும் வந்து ஈக்குவலாக தான் எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் அதிக பேருக்கு பண்ணுறதுனால இவ்வளோ வெங்காயம் இவ்வளோ தக்காளி. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க.
அதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம எப்படி இருந்தாலும் இதை அரைச்சி மறுபடியும் கொதிக்க வைக்க தான் போகிறோம். ரொம்ப வதங்க தேவையில்லை. தக்காளி லைட்டாக கொஞ்சம் குழஞ்சி வதங்கினா போதும். மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இல்லைன்னா வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா கறியிடக்கூடாது, பச்சை வாசம் போனதும் தேங்காய் துருவல் வந்து ஒரு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். கொஞ்சமாக வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அது ஆறட்டும். இது வந்து நம்ம பாகக்காயை வதக்கிடலாம். இது புது சட்டி, அதனால் புது சட்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சு, அப்புறம் ஒரு வாரத்துக்கு விளக்கெண்ணெய் வெளியிலையும் உள்ளேயும் தடவி வச்சுட்டு, அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறப்போ வந்து கொஞ்சம் வெங் எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி இந்த வதக்குற மாதிரி மெதுவாக சிம்மில் வச்சுட்டே வதக்குனிங்கன்னா அது நல்லா பழகிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து இந்த வெண்டைக்காய் பாகக்காய் குழம்பு வைக்கிறப்பெல்லாம் இதை கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுட்டு வதக்குவோம்ல, அதனால வந்து அப்படி இதை பழக்கிக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு பாகக்காய் சேர்த்து நல்லா கலர் மாதிரி வர்ற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். இப்போ இதிலே வந்து புளி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா பாகக்காவோட எல்லா கசப்பும் போகாது, கொஞ்சம் கசப்பு மாறின மாதிரி இருக்கும். நான் மேக்ஸிமம் பாகக்காய் குழம்புக்கு வந்து சர்க்கரை சேர்க்க மாட்டேன். சில பேர் வந்து மண் மண்டை வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை ஏதாவது ஒன்று சேர்த்துப்பாங்க. இப்போ வந்து ஜீரகம் அரை ஸ்பூன், சோ இது வெந்தயம் அரை ஸ்பூன் வந்து நீங்கள் எண்ணெயிலேயே பொரிய வச்சு அப்புறம் வந்து பாகக்காய் போட்டுருக்கலாம். ஆனால் பாகக்காய் வதங்குறதுக்குள்ளே வெந்தயம் ரொம்ப கருகிரும், அதனால் வந்து கசக்கும். அதனால் நான் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ புளி தண்ணியில் வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல வெங்காயம் வெங்காயம் தக்காளி தேங்காய் இதெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு செக் பண்ணிவிட்டு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுருங்க. மீடியமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம். மா நிறைய பேருக்கு பண்ணணும், மசாலா அரைச்சி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை தொக்கு மாதிரி வைக்கணும் அப்படின்னா எப்பவும் போல் வெங்காயம் தக்காளி வதக்கி வதக்கி மசாலா புளி தண்ணியெலாம் சேர்த்து அதில் வந்து செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சிருக்கும். அப்போ ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா மறுபடியும் வந்து மண்சட்டியில் வந்து கொஞ்சம் நேரம் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ தான் வந்து எண்ணெய் தெளியவே ஆரம்பிக்குது. அதனால் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.